பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். உண்மையின் வெளிப்பாடு என்கின்ற வாட்ஸ்அப் குழுமத்தினை ஆரம்பித்து ஐந்து வருடங்களை பூர்த்தி செய்து இன்று அதனுடைய ஐந்தாவது வருட பூர்த்தியை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அனைத்து முஃப்லிஹீன்களுக்கும் இந்த வாட்ஸ்அப் குழுமத்திலே இருக்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தி நிலைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வாட்ஸ்அப் குழுமம் ஆரம்பிக்கப்பட்ட காலப்பகுதியிலே நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது போன்று மிக சொற்ப அளவிலான நபர்களை கொண்டு இந்த வாட்ஸ்அப் குழுமம் ஆரம்பம் செய்யப்பட்டது. அதாவது எங்களுடைய ஷேகுனா உஸ்தாதுனா MSM அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பல பல ஆண்டுகால ஆராய்ச்சியின் பின் மிக அரும்பாடுபட்டு பெற்றெடுத்த கண்டுகொண்ட கலிமத்து தையிபாவினுடைய உண்மை கொள்கையினை வெளிப்படுத்துகின்ற அவர்களுடைய கொள்கையினை உலகளாவ செய்து செய்கின்ற முயற்சியிலே மாணவர்களாகிய நாங்கள் எங்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த அமானித பொறுப்பினை ஏற்று அப்பொழுது இருந்த மாணவர்களுக்கிடையே ஐந்து வருடங்களுக்கு முன்னர் இருந்த மாணவர்களிடையே இந்த கலிமத்து தையிபா சம்பந்தமான உண்மை கலிமாவினுடைய உண்மை கருத்தை, சத்தியமான கருத்தை அறிந்து கொள்கின்ற நோக்கிலே பல ஆத்மீக விடயங்களை பேசுகின்ற ஒரு ஆரம்பமாக இந்த வாட்ஸ்அப் குழுமம் ஆரம்பிக்கப்பட்டது ஒரு சில நபர்களை கொண்டு. பின்னர் அந்த ஒரு சில நபர்களை கொண்டமைந்த அந்த குழுமத்திலே பலர் இந்த ஆத்மீக தாகம் கொண்ட இந்த சத்திய கலிமாவினுடைய உண்மை தன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஏக இறைவனுடைய சாந்தி நிலையை, அந்த இருப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அவாயிருந்த மக்கள் இந்த வாட்ஸ்அப் குழுமத்தின் பால், இந்த ஆத்மீக பேருரைகளின், இந்த ஆத்மீக விளக்கங்களின் பால் கவரப்பட்டு இந்த வாட்ஸ்அப் குழுமத்திலே இணைந்து கொண்டார்கள். இதன் மூலமாக அற்ப சொற்பமாக இருந்த அந்த அந்த நபர்களின் கூட்டம் காலப்போக்கிலே விரிவடைந்து பல பிரத இலங்கையின் பல பாகங்களையுடைய பல பிரதிநிதிகளை கொண்டமைந்த ஒரு குழுமமாக மாறியது மாத்திரமல்லாமல் இது கடல் கடந்து இந்தியா நாட்டினுடைய சகோதரர்களையும் இந்த ஆய்விலே ஏற்பட்ட இந்த ஆய்விலே ஈடுபட்டிருந்த சகோதரர்கள் இந்த கலிமா சம்பந்தமான விளக்க உரைகளை இந்த பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்திலே இருந்தவர்களின் பால் அவர்களுடைய ஆர்வம் இந்த வாட்ஸ்அப் குழுமத்தின் பால் ஈர்க்கப்பட்டு அவர்களும் இந்த வாட்ஸ்அப் குழுமத்திலே இணைந்து கொண்டு இரவு நேரங்களிலே நடைபெறுகின்ற எங்களுடைய சச்சன சங்க உறவாட்டங்களிலே கலந்து கொண்டு இந்தியாவில் மாத்திரமல்ல, இன்று ஐந்து வருடங்களின் பின் பல நாடுகளிலிருந்து பல சகோதரர்கள் எங்களுடைய சச்சன சங்க உறவாட்டங்களிலே கலந்து கொண்டவர்களாக இன்றைய இந்த இந்த வாட்ஸ்அப் குழுமத்துடைய வளர்ச்சி அமைந்திருக்கின்றது. எங்களுடைய ஒஸ்தாதனா ஷேகுனா அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகுக்கு இந்த உண்மையை எடுத்து இயம்ப வேண்டும் என்கின்ற அந்த அமானித பொறுப்பை மாணவர்களாகிய எங்கள் மீது ஏற்படுத்தியிருந்தார்கள், அதனை வழங்கியிருந்தார்கள். அதனை நேரடியாக அவர்கள் இருந்த காலப்பகுதியிலே இவர் இதனை உலகறியச் செய்வது உங்களுடைய அமானித பொறுப்பு என்கின்ற ஒரு மிகப்பெரிய பொறுப்பை அதை கொண்டு வந்திருந்தார்கள். அந்த பொறுப்பினை கடந்த காலங்களிலே எங்களுடைய ஷேகுனா அவர்களை பின்பற்றிய பல மாணவர்கள் அமைப்பு ரீதியாகவோ அல்லது மாணவர்கள் ரீதியாகவோ அதனை முன்னெடுக்கின்ற முயற்சியிலே ஏற்பட்ட தளர்வு குறைபாடு காரணமாக இந்த வாட்ஸ்அப் குழுமம் ஊடாக இந்த முயற்சியினை முன்னெடுத்து இதனை உலகளாவ செய்ய முடியும் என்கின்ற எங்களுடைய மாணவர்கள் இந்த வாட்ஸ்அப் குழுமத்துடைய அட்மினாக இருந்து இதனை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அனஸ் ஹாஃபிஸ் அவர்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக இன்று பல ஆயிரம் மாணவர்களுக்கு, பல ஆயிரம் பேருக்கு இந்த எங்களுடைய உஸ்தாதுனா அவர்களுடைய இந்த முழுமையான கல்வி போய் சென்றடைய சென்றடையக்கூடிய ஒரு தன்மை ஏற்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இது மாத்திரமில்லாமல் இதன் மூலமாக மிக ஆழப்பாய்ந்த வேருடைய வானலாவ கிளையுடைய அந்த ஜீவ மரமான உண்மை கலிமாவின் ஹக்கான கருத்தை அல்லாவும் ரசூலும் நாடிய இலாகு என்ற பொருளுக்கு நாடிய அந்த உண்மையான கருத்தை, சிருஷ்டி என்கின்ற கருத்தை இன்று புரிந்து கொண்ட மக்கள் தமது உடலுக்கும் உள்ளத்துக்கும் திருப்தி அளிக்கக்கூடிய வகையிலே இந்த வாட்ஸ்அப் குழுமத்தின் ஊடாக ஆத்மீக பேருரைகளை கேட்டு அவர்களுடைய செயற்பாடுகளை அமைத்து அதன் மூலமாக சாந்தி நிலையை எய்துகின்ற மார்க்கத்திலே அந்த பாதையிலே சென்று கொண்டிருப்பதை அவதானிக்க முடிகின்றது. அது மாத்திரமில்லாமல் இந்த சாந்தி நிலையை எய்துகின்ற அந்த பாதையிலே செல்கின்ற மக்களிடையே பல வேறுபாடுகள் காணப்படுகின்றன, பல படித்தரங்கள் காணப்படுகின்றன. இந்த குழுமத்திலே ஏராளமான மாணவர்கள் இருந்திருந்த போதிலும் சில மாணவர்கள் படித்தளத்தில் இதனை முழுமையான முயற்சியினூடாக இந்த இந்த செயற்பாடுகளை தங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக அமைத்து கொண்டவர்களாக படித்தரத்திலே மிகவும் உயர்நிலையிலே இருப்பதை கூட எம்மால் அவதானிக்க முடிகின்றது. சிலர் அந்த பாதையிலே செல்கின்றவர்களாகவும் சிலர் இன்னும் ஆரம்ப படிநிலையிலே உள்ளவர்களாகவும் இந்த வாட்ஸ்அப் குழுமத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ எங்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த அமானித பொறுப்பை மிக கனகச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற ஒரு ஆத்ம திருப்தியை இப்பொழுது அடையக்கூடிய ஒரு ஒரு தன்மை மிக தெளிவாக தெரிகின்றது. அதுபோல் அது மாத்திரமில்லாமல் எங்களுடைய ஷேகுனா அவர்களுடைய வழிகாட்டுதலில் ஆரம்பிக்கப்பட்ட மஜ்லிஸ் நிகழ்வுகள் இந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குழுமத்தினூடாக எங்களுடைய சகோதரர்களுடைய பங்களிப்புகளை உறுதி செய்து அவர்களுடைய உள்ள திருப்தியோடு வாரி வழங்கி, அதாவது அதிலே கலந்து கொள்கின்ற மக்களுக்கு, அந்த மஜ்லிஸிலே கலந்து கொள்கின்ற மக்களுக்கும், இன்னும் அந்த வெளியிலிருந்து அந்த மஜ்லிஸுக்கு வருகை தருகின்ற பல ஊர் மக்களுக்குமாக அன்னதான நிகழ்வுகளும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. தேவைக்குரிய மக்களை தேவைக்குரிய பகுதிகளை அடையாளம் கண்டு பல சமூக நலத்திட்டங்களும் இந்த வாட்ஸ்அப் குழுமத்தின் ஊடாக செயற்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே பாடசாலைகள், வறிய மாணவர்கள், மிகவும் நலிவுற்ற நிலையிலே வாழுகின்ற பொதுமக்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற பொதுமக்கள் என பலர் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்குரிய உதவி தொகைகள், உதவி பொருட்கள், மருத்துவ உதவிகள், கல்வி கற்பதற்கான மாணவர்களுக்கான கல்வி கற்பதற்கான பொருட்கள் போன்றன பல இந்த குழுமத்தினுடைய நண்பர்களால், இந்த குழுமத்திலே காணப்படுகின்ற உறுப்பினர்களால் வழங்கப்பட்டு அவை சே அவை சேகரிக்கப்பட்டு அங்கே அந்த மக்களுக்கு உரிய தேவை உடையவர்களுக்கு வழங்கி வைக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வாட்ஸ்அப் குழுமத்தை ஆரம்பிப்பதோடு மாத்திரமில்லாமல் இதனை ஒரு அமைப்பு ரீதியாக, சட்ட ரீதியாக வழிநடத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கோடு இந்த எங்களுடைய அமைப்பினை, அதாவது சர்வதேச வெற்றி பெற்றவர்களின் பாதை என்கின்ற அமைப்பினை சட்ட ரீதியாக பதிவு செய்து அதனை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பாக மாற்றி மக்களிடையே இந்த எங்களுடைய ஷேகுனா உஸ்தாதுனா அவர்களுடைய அந்த மார்க்க அறிவினை, அந்த அந்த ஆத்மீக தெளிவூட்டல்களை இந்த மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்காக இன மத பாகுபாடின்றி, சாதி சமய பேதமின்றி அனைவரும் கலந்து கொள்கின்ற ஒரு அமைப்பாக, ஒரு மனதுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றம் பெற்று இந்த ஐந்து வருடத்திலே பல பரிமாணங்களை இந்த வாட்ஸ்அப் குழுமம் கண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்னும் பல சாதனைகளை நிலைநாட்ட வேண்டியிருக்கின்ற இந்த வாட்ஸ்அப் குழுமம், இதனுடைய நடத்துனர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை நான் இவ்விடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ச்சியாகவும் இந்த முயற்சிகள் இடம்பெற வேண்டும். ஏனென்றால் இது எங்களுக்கு அமானிதமாக தரப்பட்ட ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்பினை எங்களுடைய ஷேகுனா உஸ்தாதுனா MSM அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்காக முன்னின்று நடத்துவதில் எங்களுக்கு திருப்தி இருக்கின்றது. இதனை முன்னின்று நடாத்தி இன்னும் பல ஆண்டுகள் இந்த வாட்ஸ்அப் குழுமங்கள், இந்த அமைப்பு ரீதியான எங்களுடைய அமைப்பு வளர்ச்சி பெற்று அவர்கள் நாடியது போல் உலகளாவிய ரீதியிலே இந்த இந்த கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அந்த கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அதனை நிச்சயமாக செய்யக்கூடிய மாணவர்கள் உறுதி பூண்டு இந்த செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தவனாக தொடர்ச்சியாக இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு எல்லாம் வல்ல இறைவனுடைய பூரண சாந்தியை பெறுகின்ற இந்த மார்க்கத்திலே முழுமை பெற்றவர்களாக அமைய வேண்டும் என வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.